எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். பல் துலக்குங்கள். போன பதிவில் பல்லு விளக்காதீங்க அப்படின்னு நான் பேசியிருந்தேன். இப்போ நான் பல் துலக்குங்கள் அப்படின்னு நான் பேசுகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, பல் துலக்குதல் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மரபார்ந்த சுத்தம் செயல், பற்களை சுத்தம் செய்வதற்கான வழிமுறை. இதுக்கு பேர் தான் சுத்தி முறை. இதுக்கு பேர் தான் தந்த சுத்தி முறை. தந்த சுத்தி முறை அப்படிங்கிறது நித்திய பஞ்ச சுத்தி முறையினுடைய முதலாவது சுத்தி முறை. அதென்ன துலக்கிறது? விளக்குறதுனா என்ன, துலக்கிறதுனா என்ன? விளக்குறதுனா உயிரற்ற பொருட்களை சுத்தம் செய்வதற்கு பெயர் விளக்குறது. உயிர்மை நிறைந்த ஒரு பொருளை சுத்தம் செய்வதற்கு பெயர் துலக்கிறது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பாத்திரத்தை விளக்கி வைக்கணும், பல்ல துலக்கி வைக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை பாத்திரம், சில்வர் பாத்திரத்தையெல்லாம் தினம் தினம் பாத்திரம் விளக்குறோம். ஆனால் பல்லு அப்படி கிடையாது. பாத்திரத்தை விளக்குறதுக்கு எந்த கெமிக்கல் பொருளை வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் பாத்திரம் விளக்குறதுக்கு. ஆனால் பல்லு விளக்குறதுக்கு அதே கெமிக்கலை தான், அந்த ரசாயனத்தை தான் பயன்படுத்தணுமானா பயன்படுத்தக்கூடாது. அந்த ரசாயன பொருளாகிய பேஸ்ட்டை பயன்படுத்தி பல்லை விளக்கக்கூடாது. அப்போ உயிர்மை நிறைந்த பல்லை எப்படி துலக்கிறது? பல்லை துலக்கணும். எப்படி துலக்கிறது? உயிர்மை நிறைந்த பொருட்களை பயன்படுத்தி பல்லை துலக்கணும். அதுக்கு பேர் தான் பல் துலக்குதல். பல் துலக்குதல். முதல்ல பல் துலக்குதல் அப்படிங்கிறத எது துலங்கும் அப்படின்னா ஒரு பழமொழி சொல்லும், நம்மளுடைய தமிழ் பழமொழி ஒன்று, தொட்டது துலங்கும்.
தொட்டது துலங்கும். நிறைய பேர் இதை ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அல்லது ஒரு ஜோதிட ரீதியான ஒரு அதிர்ஷ்ட பழமொழி, இவர் தொட்டா தொலங்கிரும்பா, இவர் தொட்டா நல்லா இருக்கும்பா, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. தொட்டா தான் துலங்கும். நம்மளுடைய கைகளால், அப்போ பல் துலங்கணும் அப்படின்னா நம்ம கைகளால் பற்களை தொடணும். இப்போ நம்மளுடைய டூத் ப்ரஷ் எது? நம்மளுடைய கை விரல். இந்த கை விரலால் பற்களை துலக்கிறது தான் பல் துலக்குதல் அப்படின்னு பேர். வாய்க்குள்ள உள்ள எல்லா இடங்கள்லையும் தினம் தினம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு முறையாவது நம்மளுடைய கை விரல் தொற்றுக்கணும், அழுத்தம் கொடுத்துருக்கணும். வாய்க்குள்ள உள்ள எல்லா இடங்கள்லையும். வாய்க்குள்ள என்னென்ன இடங்கள் இருக்கு? பல்லு மட்டும் கிடையாது, எளிறு இருக்கு. உள் மேலெழுறு, உள் கீழெழுறு, வெளி மேலெழுறு, வெளி கீழெழுறு, கன்னத்தினுடைய உள்பகுதி, உதட்டினுடைய உள்பகுதி, மேலன்னம், நாக்கினுடைய மேற்பகுதி, நாக்கினுடைய கீழ்ப்பகுதி, இந்த மாதிரி வாய்க்குள்ள உள்ள எல்லா இடங்கள்லையும் அழுத்தம் கொடுப்பதும் வருடி கொடுப்பதும் பல் துலக்கும் செயல். இந்த அழுத்தமும் வருடுதலும் பல்லை துலக்கும். பல்லை மட்டும் கிடையாது, வாயை பூரா துலக்கும். பல் துலக்கும் செயல் அப்படிங்கிறது நிறைய பேர் பல்லுக்கு மட்டுமே ஆன மருத்துவ செயல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது கிடையாது. ஒட்டுமொத்த உடம்புக்கான மருத்துவ செயல் பல் துலக்கும் செயல். நம்மளுடைய ஒட்டுமொத்த உடம்புல உள்ளுறுப்புகள்லாம் இருக்கு இல்லையா? அந்த இதயம், கல்லீரல், கிட்னி, இன்னும் என்னென்னமோ உள்ளுறுப்புகள்லாம் இருக்குது. அந்த உள்ளுறுப்புகளுக்கான புத்துணர்வு மையங்கள், ஸ்டிமுலண்ட் பாயிண்ட்ஸுகள் நம்மளுடைய வாய்க்குள்ள இருக்கு. அந்த இடம்லாம் என்னென்ன, இதயத்துக்கான புத்துணர்வு மையம் எது, கிட்னிக்கான புத்துணர்வு மையம் எது, அந்த இடத்த நான் பர்டிகுலராக தொட்டு தொட்டு இது பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. அதையும் வியாபாரமாக்கியிருப்பாங்க. கிட்னிக்கான அந்த பாயிண்ட்ஸை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு இவ்வளோ காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் நிறையா பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம அப்படியெல்லாம் பாயிண்ட்ஸை கண்டுபிடிச்செல்லாம் தொடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இயல்பாக வாய்க்குள்ளே உங்கள் கை விரலை பயன்படுத்தி பல் துலக்குனீங்கன்னா போதும், நடக்க வேண்டியதெல்லாம் தானே நடந்துடும். இன்னும் இந்த பல் துலக்குதல் சம்பந்தமாக உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரும். நம்மளுடைய அடுத்தடுத்த பதிவுகளில் அந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும்.
இப்போ நித்திய பஞ்ச சுத்தி முறையில் 5 விதமான சுத்தி முறைகளை, முதல் சுத்தி முறையாகிய தந்த சுத்தி முறையை பற்றி நம்ம விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்த பதிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய உங்களுக்கு தோன்ற, இப்போ நான் பேசையிலேயே உங்களுக்கு நிறைய கேள்விகள் தோன்றும். அந்த கேள்விகள் எல்லா கேள்விகளுக்கும் பதில் நம்மளுடைய இந்த ஆரோக்கியமே ஆனந்தம் தொடரின் அடுத்தடுத்த பதிவுகளில் வரும். நாளைக்கு சந்திக்கலாம்.